இப்ப ராமன் வசிஷ்டரை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னான். இங்க பாருப்பா, நீ தான் அறம் தர்மம்னு சொல்லி கொடுத்த, அவர்கள் பெரிய சான்றவர்களாக அல்ல உயர்ந்த பெரியவர்களாக அல்லது தனி தாயுமாக யாரா வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். ஆனால் நேற்று கொடுத்த ஒரு வார்த்தையை மீறி இன்று நான் நாட்டிற்கு வந்து அரசாட்சி செய்வது எந்த விதத்தில் சரி என்று யார் பேசுகிறார்? ராமபிரான் குலகுருவாக ஆசானே தடுமாறுகிற பொழுது தடுமாற்றம் இல்லாமல் ராமனை வழி நடத்திய தயரதனுடைய மிக புகழ்பெற்ற சொல் என்ன தெரியுமா? இங்க பாரு, இந்த உலகத்தில் யார் உயர்ந்தவர்கள் தெரியுமா? யார் பெயர் பெற்றவர்கள் தெரியுமா? மன்னராக இருந்து இந்த உலகத்தை ஆள்பவர்கள் பெயர் பெற்றவர்கள் இல்லை. யாராலும் பெற முடியாத இந்திர பதவி இருக்கிறதே, இந்திர பதவியை பெற்று அதில் ஆள்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் பெயர் பெற்றவர்கள் இல்லை. இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விடுகிற பெயரை விட சொல்மாறா மகனை யார் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள்தான் அருந்துயர் களைந்தார் என்று தசரதன் பேசுறான்.